அதுக்கு பேர் ஹபீபாங்கிறான் அல்லாஹ். உன்னிடத்துல இருக்கிற ரொம்ப விருப்பமான ரெண்டு இருக்கிறதே, அந்த இரு கண்கள், அதை நான் எடுத்து விட்டால், எடுத்த பிறகு சபர, நீ வந்து அதை பொறுமையோடு அதை சகித்துக் கொண்டால், அவ்வல் துஹு மின்ஹுமல் ஜன்னா, அந்த ரெண்டுக்கு விலையாக சொர்க்கம் தான் உனக்கு. நான் கண்ணை எடுத்துக்கிட்டேன்ல, இதெல்லாம் அல்லாஹ் நன்மைக்கு தான், எவ்வளவு நம்ம இழக்கிறோம், இதுக்கு நிச்சயமா அல்லாஹ் எனக்கு நன்மையை தருவான் என்று நினைத்தால் போதும், உனக்கு சொர்க்கம் தர்றேன். அப்ப இந்த கண் இல்லாதவர்கள்லாம் வந்து நம்மளை விட சிறந்தவர்கள். ஏன் சபுர் செய்து கொண்டார்கள்? ஏன்னா சொர்க்கம் கண்டிப்பாக கொடுத்து விட்டான், ஒப்பந்தம் பண்ணி அனுப்பிட்டான். அடே உனக்கு கண் எடுத்துட்டேன்ல, அதுக்கு வேலை சொர்க்கம் போ. அப்ப அவர்கள் மட்டமா நினைச்சிடக்கூடாது, அவங்க சொர்க்கத்துக்கு கன்ஃபார்ம் ஆனவங்களா ஆயிடுறாங்க. அப்ப அந்த மாதிரி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன அல்லாஹ் சொல்வதாக Hadhees குதுசியாக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இதை சொல்லி காட்டுகிறார்கள். இது புகாரியில 5653வது Hadhees ஆக இடம்பெற்றிருக்கிறது. டோட்டலா பொதுவா ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, இதெல்லாம் விடு, முஸ்லிம் மூமினா இருந்தால், இறை நம்பிக்கையாளனா இருந்தால், சரியான முஸ்லிமா இருந்தால் அவனுக்கு எல்லாமே நல்லதுதான். நல்லதும் அவனுக்கு நல்லதே, கெட்டது வந்தாலும் அவனுக்கு நல்லது. முத்தாய்ப்பா ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. அதுக்காக நல்லதுலாம் வந்தா கெட்டது நினைச்சிடக்கூடாது, எது வந்தாலும் உனக்கு நல்லதுதான், ரெண்டுமே நன்மையா மாறிக்கிற. அப்ப நம்ம என்ன நினைக்கிறோம், ஓ இது கஷ்டப்பட்டு பிச்சைக்காரனா இருந்தா நல்லது போல இருக்க, நம்ம அப்படி நினைச்சிடக்கூடாது. பிச்சைக்காரனா நல்லது, கல்யாணம் பண்ணி பிள்ளை இல்லாம இருந்தா நல்லது, பிளாட்பாரத்துல படுத்துக்கிறது நல்லது நினைச்சிடக்கூடாது. அது என்ன அர்த்தம் வச்சுக்கிறேன்னு அதை நல்லதுக்கு மாத்திக்கலாம். இவன் வேற மாதிரி இவனுக்கு நல்லது கிடைக்கும், அவன் அள்ளி கொடுத்து அது நல்ல வழியில பயன்படுத்தி அல்லாஹ்வுக்கு உரிய விதத்தில் நன்றி செலுத்தி அதுல நல்லவன் ஆக்கிடுவான், அது மாதிரி கடிச்சிட்டு போயிருவான். அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, எல்லாரையும் பேரண்ட்ஸ் பண்ண பத்தியில ஒரு பக்கம் அந்த கம்யூனிசம் மாதிரி ஒரு பக்கம் அடிச்சு ஒரு பக்கம் வெறுக்கிற மாதிரி ஆக்காம அவனுக்கு உரியதையும் நீ நல்லதாக்கிடலாம்ப்பா, உனக்கு இப்படி நீ நல்லதாக்கிட்டு போகலாம், நீ குருட்டு போய் நீ நல்லதாக்கிட்டு போகலாம், கண்ணு நல்லா தெரியாத நீ நல்லவன் தான், எல்லாத்தையும் பாருங்க, கைகாலெல்லாம் நல்லா இருக்கா நீ நல்லவன் தான், கைகாலெல்லாம் ஊனமா நீ நல்லா தான், இப்படி எல்லாம் பொம்பளை பிள்ளையா இருக்க பரவாயில்ல நீ நல்லவன் தான், ஆம்பளை பிள்ளையா பரவாயில்ல, இப்படி எல்லாத்தையும் நல்லவங்கிறானே நம்ம ஆக்கிக்கிறதுலாம் இருக்கு. எல்லாம் எப்படி ஆக்கிக்க, இதற்கெல்லாம் எனக்கு அங்கே கிடைக்கும் தானே, எல்லாம் நல்லதுதான். நல்லது நடந்தாலும் நல்லது, நல்லது நடக்கக்கூடாதுன்னு ஆசைப்படக்கூடாது. நம்ம இப்படியா பிச்சைக்காரன் ஆயிரணும், பிச்சைக்காரனுக்கு ரொம்ப நன்மை இருக்குன்னு சொல்றாங்க அப்படி நினைக்க கூடாது. ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, அஜபல்லி அம்ரில் மூமினி, ஒரு மூமினுடைய எல்லா காரியமும் ஆச்சரியமாக இருக்கிறது. ரசூலுல்லாஹ்வுக்கு ஆச்சரியமா இருக்குது. இந்த மார்க்கத்தை கொண்டு வந்தவங்களும் ஆச்சரியப்படுறாங்க, மத்தவங்க ஆச்சரியப்படுறது கிடக்கட்டும், உலகமே ஆச்சரியப்படுது இந்த சித்தாந்தத்துல. யாருக்கு ஆச்சரியம் வருது? யாரு இதை நம்ம கொண்டாந்து சொல்றாங்களோ அவங்க ஆச்சரியப்படுறாங்க. என்ன எல்லாமே ஆச்சரியமாவில இருக்குது இந்த மார்க்கத்துல. இப்ப ஆச்சரியமா தானே இருக்குது. நீ பணக்காரன் அதுவும் நல்லது, ஏழை அதுவும் நல்லது, வளர்ந்தா அதுவும் நல்லது, குள்ளமா இருந்தா அதுவும் நல்லது, நீ கருப்பா இருந்தா அதுவும் நல்லது, நீ சிவப்பா இருந்தா அதுவும் நல்லதுன்னா அது ஆச்சரியமா தானே இருக்குது. அல்லாஹ்வுடைய ரசூல் ஆச்சரியமா என்ன செய்யறாங்கன்னு கேட்டா, அஜபல்லி அம்ரில் மூமினி, ஒரு மூமினுடைய எல்லா காரியங்களுமே ஆச்சரியமாகத்தான் இருக்கிறது. எப்படி ஆச்சரியம்? இன்ன அம்ரஹு குல்லஹு ஹைருன், அவனுக்கு ஏற்படுகிற எல்லாமே நன்மைதான்.
ஒரு இறை நம்பிக்கையாளன் சரியான முறையில அல்லாஹ்வை நம்பியவனாக இருந்தால் அவனுக்கு ஏற்படுகிற அனைத்துமே அவனுக்கு நன்மையாக முடிகிறது. வலைசதாக்க லி அஹதின் இல்லாலில் முஃமினி, இந்த மார்க்கத்தை நம்பியவனுக்கு தவிர வேறு எவருக்கும் இது கிடைக்காது, இது இல்லை, எல்லாம் நன்மை என்கிற ஒரு உத்தரவாதம் யாருக்குமே இல்லை, இது எனக்கு ஆச்சரியமா இருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதை விளக்குறாங்க. எப்படி ஆச்சரியம், எப்படி எல்லாமே நன்மையா இருக்கிறது? இன் அசாபத்துஹு சர்ராவு சக்கர, அவனுக்கு மகிழ்ச்சி தரக்கூடிய விஷயங்கள் நடக்குமையானால் நன்றி பாராட்டுகிறான். பணம் கிடைச்சா என்ன செய்யறான்? அதுக்கு நன்றி செலுத்துறான். நன்றி என்ன, தேங்க்ஸ்ங்கிறது இல்ல, அதை எப்படி எப்படிலாம் அல்லாஹ் செலவு பண்ண சொன்னானோ அப்படியெல்லாம் செலவு பண்றது அர்த்தம். அப்ப நிறைய காரியங்களுக்கு அள்ளி அள்ளி கொடுக்குறான், அப்ப அது நன்மையா போயிடுது. காசு பணத்தை வச்சிருக்கிறான். நம்ம ஏற்கனவே சொன்னோம்ல, பணக்காரங்கெல்லாம் வந்து ஏழை சகாபாக்கெல்லாம் முறையிடுறாங்க, பணக்காரங்கெல்லாம் எங்களை மிஞ்சி போயிட்டாங்கன்னு, அது நன்மையாக்கிறாங்களா இல்லையா? அது அல்லாஹ்வுடைய அருள் தானே. அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, இன் அசாபத்துஹு சர்ராவு, அவனுக்கு இன்பங்கள் ஏற்படும் பொழுது, சந்தோஷங்கள் ஏற்படும் பொழுது சக்கர, அதற்குரிய நன்றியை சரியாக செலுத்தி விடுகிறான். ஃபகான ஹைரன் லஹு, அது அவனுக்கு சிறந்ததாக ஆகிவிடுகிறது. ஒயின் அசாபத்துஹு லர்ராவு, அவனுக்கு கெட்டதுகள், தீங்குகள், கஷ்டங்கள் ஏற்படும் பொழுது சபர, சகித்துக் கொள்கிறான், பொறுமையை மேற்கொள்கிறான். ஃபகான ஹைரன் லஹு, அந்த வகையில் அவனுக்கு அது நன்மை. இது வந்தா இதுவும் நன்மை, அது வந்தா அதுவும் நன்மை. எப்படி மார்க்கம் பார்த்தீங்களா? இந்த முரண்பட்ட விஷயத்தை கோர்த்து ஒரு ஆன்மீக சித்தாந்தத்தை உலகத்தை யாருக்கும் சொல்ல முடியுமா? இந்த மார்க்கம் தான் சொல்லுது. எதுக்கும் கவலைப்படாது, எல்லாம் நல்லா இருக்கும், எவனையும் தள்ளாத, எல்லாம் நல்லதுதாங்கிறது இருக்க. இது எவ்வளவு பெரிய உச்சகட்டமான நமக்கு மன அமைதியை தருது. பணத்தை வச்சுக்கிறவன் அமைதி இல்லாம இருக்கிறானே, நிம்மதிங்கிறது பணக்காரனுக்கு ஏழைக்கு மட்டும் உள்ள விஷயமா? புள்ள உள்ளவனுக்கு நிம்மதி இல்லை, புள்ள இல்லாட்டாலும் நிம்மதி இல்லை. அது மாதிரி வந்து எல்லாமே எந்த ஒரு விஷயத்திலையும் அது ரெண்டு பேர் ரெண்டு கலந்துதான் இருக்கிறது. அப்ப இதை வச்சு ஆச்சரியம்ங்கிறாங்க. இது சஹீஹ் முஸ்லிம்ல 5318வது Hadhees ல இடம்பெற்றிருக்கிறத பார்க்கிறோம். அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த உம்மத்துல உள்ள எல்லாத்துக்குமே வந்து நன்மை கிடைக்கிறது என்று சொல்றார்கள். அப்ப இந்த Islam த்தினுடைய முக்கியமான இந்த போதனை நம்ம என்ன செய்யணும், கவனத்தில் வைத்துக் கொள்ள வேண்டும். நமக்கு இந்த உலகத்தில் எவ்வளவு பெரிய இன்னல்கள் ஏற்பட்டாலும், கஷ்டங்கள் ஏற்பட்டாலும், வறுமைகள் ஏற்பட்டாலும் அதுக்கெல்லாம் கலங்கி நம்ம மாறிடக்கூடாது. அப்ப Islam இதுல பாயிண்ட் என்னன்னா, Islam எப்படி இப்ப தனிச்சு விளங்குறது, இதுல என்ன நம்ம சொல்ல வர்றோம்னு கேட்டா, Islam எப்படி இதுல தனித்து விளங்குகிறது என்று சொன்னால், இந்த மார்க்கத்திலே இதை நம்பி வந்த ஒருவன் இதை விட்டு போய்விடக்கூடாது, குழம்பிடக்கூடாது, தடுமாறிடக்கூடாது, ஒரே மாதிரியான நூல் பிடித்த மாதிரி அவன் இருக்கணும் என்பதற்காக வேண்டி இது அல்லாஹ்வுடைய மார்க்கமா இருக்கிறதுனால ஒரு அழகான ஒரு நெறியை கொண்டாந்து நம்ம முன்னாடி வைக்கிறது. என்ன வைக்குது? நீ வாழ்ற உலகம் அற்பமான உலகம், இதுக்காக நீ படைக்கப்படவே இல்லை, இதை விட ஒரு பெரிய உலகத்துக்காக நீ படைக்கப்பட்டிருக்கிறாய். அந்த மறுமை நீ நம்பினாயானால் உனக்கு வந்து என்ன இருக்கு, இந்த உலகத்தில் உள்ள எந்த கஷ்டமும் கஷ்டமா தெரியாது.
மற்றவங்க சொல்ற மாதிரி மறுபிறவி அப்படிலாம் Islam சொல்லல. Islam வந்து மறுபிறவிங்கிறாங்களே, இதுக்கெல்லாம் வேற வேற தீர்வுகள்லாம் சொல்றாங்க. என்னத்தினாலப்பா நீ அடுத்த பிறவியில வந்து நீ இப்படி இருப்ப, இந்த பிறவியில நீ கெட்டவனாக இருந்தால் அடுத்த பிறவியில நீ வந்து என்ன செய்வ, அதுக்குரிய அனுபவிப்ப அப்படிங்கிறலாம் Islam ஒத்துக்கல. அடுத்த பிறவிலாம் கிடையாது. நம்ம பிறந்திருக்கிறவன் இதான் முதல் பிறவி, இதுதான் கடைசி பிறவி. இன்னொரு தடவை திருப்பி நம்ம எழுப்பப்படுவோம், திருப்பி ஒருக்கா படைக்கப்படுவோம். அந்த மாதிரி ஒரு சித்தாந்தத்தை சொல்லும் பொழுதுதான் நமக்கு என்ன வருது, இந்த உலகத்தில் நல்லவனா வாழ்வதற்கு தூண்டுகிறது. நீங்க உலகத்தை நீங்க பார்க்கலாம், எல்லா விதமான தீமைகளுக்கும் அநியாயங்களுக்கும் மனித உரிமை மீறலுக்கும் லஞ்சத்துக்கும் லாவண்யத்துக்கும் அவ்வளவுக்கும் என்ன காரணம்னு யோசிச்சு பாருங்க. இந்த உலகத்துல என்ன செஞ்சாலும் நமக்கு என்ன என்ன நடந்துடும், என்ன செஞ்சிருவாங்க? லஞ்சம் வாங்கினா என்னடா பண்ணுவீங்க, என்ன நினைக்கிறான்? இப்ப லஞ்சம் வாங்கினா என்ன பண்ணிடுவீங்கிற, ஒரு மாசம் ஜெயில போய் சோறு போடுவீங்க, போங்கடா. திருடுனா என்னடா பண்ணி போடுவீங்க, இப்ப 6 மாசம் சோறு தருவீங்க அவ்வளவுதானே அப்படின்னு அவன் நினைக்கிறான். கொள்ளையடிச்சா என்னடா பண்ணிடுவீங்க, எல்லாத்துக்கும் நாட்டு ரகசியத்தை விற்கிறான், என்ன செஞ்சிருவீங்க? அந்த அலட்சியம் தானே காரணம். ஏன் இவனுக்கு மேல இருக்கக்கூடிய போலீஸ் அவன் ஏமாத்த முடியும், இவனுக்கு மேல இருக்கக்கூடிய அரசாங்கத்தை ஏமாத்த முடியும், அதிகாரிகளை ஏமாத்த முடியும், நீதிபதிகளை ஏமாத்த முடியும். ஏமாத்த முடியாட்டா கூட விலை கொடுத்து வாங்க இயலும் எல்லாரையுமே. அது அதுக்குரிய ரேட்டை கொடுத்து என்ன செய்ய முடியும், வாங்க இயலும். கலப்படம் செஞ்சாலும் எவன் கலப்படம் பண்ணக்கூடாதுன்னு சட்டம் போடுறானோ அவனுக்கு கொடுக்க வேண்டியதை கொடுத்தா நாம் பண்ண கலப்படத்திலிருந்து நான் தப்பிச்சுக்கிற முடியும். அப்ப அந்த மாதிரியான ஒரு ஆன்மீகத்தில் இருக்கும் பொழுதுதான் எல்லா தப்பும் பண்றான். Islam என்ன பண்ணுது, இதை சொல்லுது. எதை சொல்லுது? ஏமாத்த முடியும் தான் உனக்கு. என்ன ஏமாத்த முடியும்? அரசாங்கத்தை ஏமாத்த முடியும், போலீஸை ஏமாத்த முடியும், கோர்ட்டை ஏமாத்த முடியும், உலகத்தை ஏமாத்த முடியும், எல்லா மக்களையும் ஏமாத்த முடியும். ஒருத்தனை ஏமாத்த முடியாத, அங்க லஞ்சம் கிடையாத, அங்க சிபாரிசு கிடையாத, அங்க உன்னுடைய செல்வாக்கு எடுபடாத. ஒவ்வொன்னு ரெக்கார்டாக்கி வச்சிருக்கிறானே, ஒவ்வொன்னு பதிவாகி இருக்கிறத, உனக்குள்ளே ஜிப்பு வச்சிருக்கேங்கிறான் அல்லாஹ். குள்ள இன்சானின் அல்சம்னாஹு தாயிரஹு பி உனுக்குஹி. அடை ஒவ்வொரு மனுஷனும் அவனுடைய கழுத்துல அவனுடைய புரோகிராமை அமைத்து வைத்திருக்கிறேங்கிறான். அதை எடுத்து போட்டா அவ்வளவு தெரியும். வழங்குதா? அப்ப சிம் கார்டுல அவ்வளவு வச்சிருக்கானா இல்லையா? இவ்வளவு விஷயத்தை சிம் கார்டுல நீ வச்சு அல்லா சிம் கார்டு வைக்க மாட்டானா? அதை விட மைக்ரோ சிம் கார்டுல என்ன செஞ்சிருக்கான் அல்லா, நம்முடைய அவ்வளவு விஷயத்தையும் உள்ள பண்ணி பதிவு பண்ணி வச்சிருக்கிறான். தனியா வேற எழுதுறதுக்கு தனியா ஆட்களை வேற வச்சிருக்கிறான். பலவிதமான இருக்கா. அவன் வேற நேரம் பார்த்துட்டு இருக்கான், எத்தனை ரெக்கார்டு பண்றான் அவன் வேற அம்புட்டையும் பார்த்துக்கிட்டு இருக்கிறான். என்ன நடக்குது அதெல்லாம் இதுல வேற ரெக்கார்டை வேற ஆகிட்டு இருக்கிறது. ரெண்டு பேர் உட்கார்ந்துட்டு வேற என்ன செய்யறாங்க, நல்லது கெட்டதுகளை எழுத வேற செய்யறாங்க. அதுவும் பத்தாயிரம் அங்க நிப்பாட்டிக்கிட்டு நம்ம கையை விட்டு பேச சொல்றோம். என்ன செஞ்சான் சொல்லு, நம்ம கை நமக்கு எதிராக பேசுது, நம்ம காலையை விட்டு பேச வைக்கிறான். அப்ப அப்படி ஒரு வாழ்க்கை இருக்குன்னு நினைத்தால் தானங்க உலகம் நல்லா இருக்கு. நம்மளை அவனை ஏமாற்ற முடியாத ஒருவன் நம்மளை பார்த்து கொண்டிருக்கிறான். இப்படி இந்த மாதிரியான ஒரு அற்புதமான ஒரு ஆன்மீகத்தை உலகத்துக்கு சொல்லி Islam வந்து இதுல தனித்து விளங்குற காட்சியை பார்க்கிறோம். இது தவிர மனிதர்களுடைய நாகரிகங்கள் பண்பாடுகள்ல உலகம் கண்டுக்கிறாத பல பண்பாடுகளை, சில விஷயங்களை Islam சொல்லுது, உலகத்தில் ஒரு மேட்டராவே எடுத்துக்கிற மாட்டேங்கிறான். அந்த மாதிரி நிறைய பண்பாடுகள் விஷயத்திலும் Islam என்ன செய்கிறது, நிறைய பண்பாடுகளை தனித்தன்மையோடு விளக்குகிறது. அதை இன்ஷா அல்லாஹ் நாளை தினம்.